இந்த கைது வந்து அந்த இறந்ததுக்காக இல்லை, அது ஒரு காரணமாக சொல்லப்பட்டு இந்த கைது நடவடிக்கை வந்து கேட்டினா இதுக்குள்ள அரசியல் இருக்குது. ஏன்னா அவர் வச்சிருந்த வசனங்கள்லாம் அந்த படத்தில் வந்து ஒரு உள்குத்து இருக்குது. முழுக்க முழுக்க சினிமா குடும்பங்களோட வந்து ஆந்திர அரசியல் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இப்போது பவன்குமார் கல்யாணுக்கும் இவருக்குமே வந்து அல்லு அர்ஜுனுக்கும் குடும்பத்தில் வந்து ஒரு ஒரு உரசல் இருக்குன்னு சொல்கிறாங்க. சினிமா கவர்ச்சியும் இருக்குது. சினிமா ஆளுமைகள் வந்து வச்சு தான் அங்கே ஆந்திர அரசியலே இருக்குது. அல்லு அர்ஜுன் வந்து அரசியல் வளையத்துக்குள்ளே கொண்டு வரப்படுறாரு. ஒரு 1000 கோடி சொத்துள்ள மோகன் பாபு வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை நடக்குது. அந்த தகராறில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து கடுமையாக வந்து இவர் வந்து பத்திரிகையாளர் சாடியிருக்கார். மோகன் பாபு மீது நடவடிக்கை எடுக்கணுன்ற அந்த குரலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டம்மி ஆக்கணும், அமுக்கணுன்றதுக்காக இல்லை, பவன் கல்யாணுடைய ஆசீர்வாதத்தில் தான் இந்த கைது நடவடிக்கை இருக்குது.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு Che Guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அல்லு அர்ஜுனுடைய கைது சிறிய நேரத்தில் பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் ஒரு சொல்லப்போனால் வந்து முதல் நாள் முதல் காட்சியில் அந்த ஏற்பட்ட அந்த மரணத்தினால தான் இந்த ஒரு கைது. ஃபஸ்ட்டு அந்த ஒரு ரீசனுக்காக வீடு வரைக்கும் போலீஸார் வந்து கைது பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு நிகழ்வு வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. அதுவும் அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்கள எப்படி இந்த விஷயத்தை பார்க்கறது, என்ன பின்னணியில் காரணம்?
இது முதல்ல ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், இது வந்து அரசியல். காங்கிரஸ் மட்டுமே வந்து ஆந்திராவில் முழுக்க முழுக்க இந்த சம்பவத்தை, இந்த கைது சம்பவம் அரசியலாக தான் நான் பார்க்குறேன்.
அரசியல் தான் காரணம்.
நிச்சயமாக அரசியல், முழுக்க முழுக்க 100% அக்மார்க் அரசியல். ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்காக இந்த நடவடிக்கை இல்லை, இது அரசியல் நடவடிக்கை. எப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் வரலாறை பின்னோக்கி நீங்கள் போனீங்கன்னா காங்கிரஸ் மட்டுமே இங்கே வந்து தனிப்பெரும் ஆட்சி, ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சியே இல்லைன்ற அந்த நிலைப்பாட்டில் எங்கேயாவது திராவிட கட்சிகள் வந்து அங்கே அந்த மாதிரி இல்லை, எதிர்கட்சியே இல்லாமல் முழுக்க முழுக்க காங்கிரஸ் மட்டுமே கோலோச்சன காலகட்டத்தில் அந்த காங்கிரஸ் வந்து விலகி வந்து உங்களுக்கு தெரியும், என்டி ராமராவ் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கி அந்த தனி கட்சி அந்த என்டி ராமராவ் ஆட்சியும் கவிழ்க்கப்பட்டு மீண்டும் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்டி ராமராவோட ஆட்சியை வந்து காங்கிரஸ் சதியால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. பாஸ்கர் ராவ்ன்றவர் வச்சு ஆட்சியை கவிழ்த்தாங்க, தெலுங்கு தேச கட்சியோட ஆட்சியை கவிழ்த்தாங்க. மீண்டும் வந்து என்டி ராமராவ் வந்து அறுதி பெரும்பான்மையோடு மீண்டும் வந்து வெற்றி பெற்றார்ன்றது வரலாறு. அதிலிருந்து தான் வந்து உங்களுக்கு தெரியும், அவங்க குடும்பத்தில் ஏற்பட்ட நிகழ்வு காரணமாக வந்து சந்திரபாபு நாயுடு அந்த கட்சியை கைப்பற்றி இன்றைக்கு வரைக்கும் நடத்தி வர்றார். இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சர். பல ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் வெற்றி தோல்வி இருந்தாலும் இன்றைக்கி வந்து அங்கே இருக்கிறது இரண்டு பெரும் கட்சிகள். ஒன்று தெலுங்கு தேசம்.
தெலுங்கு தேசம்
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் இருந்தது. இப்போ காங்கிரஸ் வந்து உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் இப்போ வந்து அங்கே கழுதை தேஞ்சி கட்டெருமான கதையாக தேஞ்சி போயிடுச்சு.
கட்டெரும்பு.
பிஜேபியும் இருக்குது, ஆனால் இல்லைன்ற மாதிரி இருக்காங்க. அப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகள்னு சொன்னால் அங்கே வந்து இவருடைய பவன் கல்யாணோட ஜனசேனா இருக்குது. இதுக்கிடையில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம மறைக்காமல் பேசணும்னு கேட்டால், பிரஜராஜ்யம்னு ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடத்த முடியாமல் போயிடுச்சு, திவாலாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த கட்சியை போயிடுச்சு, அவர் கட்சியும் கலைச்சிட்டாரு. இப்போ அங்கே இருக்கிறது ரெண்டு பெரிய கட்சின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகள் தான் இருக்குது. அந்த ரெண்டு கட்சிகளை எதிர்வரிசையில் வந்து இவர் இருப்பார், பவன் கல்யாண் இருப்பார் நம்ம எதிர்பார்த்த சொன்ன கூட்டணியை வந்து அவர் கூட்டணியில் வந்து அங்கே வச்சு அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிட்டார். இப்போ முதலமைச்சராக வந்து இவர் இருக்கிறார். என்ன அப்போது இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கட்சி என்னாச்சுன்றது பார்க்கணும். ஆந்திரா அரசியலில் வந்து இப்போ வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோட காங்கிரஸ் இருந்த இடத்துல தான் இன்றைக்கி ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறார். அப்போது எதிர்கட்சின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாரை சொல்ல முடியும்? சீட்டு எண்ணிக்கை குறைவாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 சீட்டு இருந்தாலும் கூட எதிர்கட்சின்னு கேட்டால் இன்றைக்கி ஜெகன்மோகன் ரெட்டி தான். ஆனால் வந்து அவரோட செல்வாக்கு இல்லாமல் இருக்கிறார். அப்போது இங்கே வந்து ஒரு பெரிய தள்ளுமுள்ளு நடக்குது. எங்கே தள்ளுமுள்ளு நடக்குதுன்னா குடும்பத்துக்குள்ளே கேட்டினா ஒரு தள்ளுமுள்ளு கேட்டினா எல்லாமே சினிமா குடும்பங்கள். ஒன்று என்டி ராமாராவ் குடும்பம் சினிமா குடும்பம். அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாகேஸ்வர ராவ் வந்து சினிமா குடும்பம். இதெல்லாம் எதுக்காக கேட்டால் இவங்க கேட்டால் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது. ஸோ இங்கே பணம் இருக்கிறவன் தான் நிர்ணயம் பண்ணுறான்ல, சினிமாவுடைய கவர்ச்சியும் இருக்குது. ஆனால் வந்து ரெண்டு குடும்பங்கள் இருக்குது. இதுக்கிடையில் மூன்றாவது ஒரு குடும்பம்னு கேட்டிங்கன்னா வந்து சிரஞ்சீவி குடும்பம். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. பவன் கல்யாணம் இங்கே பிரஜராஜ்யம் போயிடுச்சு, ஜனசேனா இருக்குது. அங்கே மொத்தம் அங்கே ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பிரபலமாகி இன்றைக்கி வந்து இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு சினிமாவில் வந்து ஒரு மெகா ஹிட் கொடுத்துருக்கிறாரு. புஷ்பா 2ன்ற படத்தில் அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் யாருக்குன்னா நெருங்கிய உறவினர். ஸோ ஒரு மாமன் முறைன்ற மாதிரி சொல்கிறாங்க பவன் கல்யாணம். சரி, இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டால் முழுக்க முழுக்க சினிமா குடும்பங்களோட வந்து ஆந்திர அரசியல் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே சினிமா குடும்பம் தான். இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு சினிமா நடிக்கலை தான், ஆனால் அவர் வந்து இன்றைக்கி வந்து அரசியல் ஆளுமையாக இருக்கிறார். இப்போது எதிர்கட்சினா ஜெகன்மோகன் ரெட்டின்னு கேட்டால் அவருக்கு வந்து சினிமாவில் வந்து பெரிய வந்து வேலைன்னா ஒரு ரோஜாவை தவிர வேறு யாரும் கிடையாது. அவர் ரோஜா ரோஜான்னு பாட்டு பாடி தான் இருக்க முடியும் இப்போதைக்கு. அவர் யார்? ஜெகன்மோகன் ரெட்டி. ஏன்னா அரசியல் செல்வாக்கு இல்லை, இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. ஒரு பேரளவுக்கு ஒரு 15 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. பெரிய அளவில் சரிவு இருக்குது, அவர் மேலே விசாரணைகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி போயிட்டாருன்னு வச்சுக்கலாம். அப்போது இங்கே யார் அடுத்த அரசியலுக்கு வந்து யார்? இப்போ சந்திரபாபு நாயுடு இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து அடுத்த நிலையில் யாரு கேட்டால் பவன் கல்யாண் வந்து முட்டி மோதுறார். இப்போது பவன்குமார் கல்யாணுக்கும் இவருக்குமே வந்து அல்லு அர்ஜுனுக்கும் குடும்பத்தில் வந்து ஒரு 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 உரசல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வெளிப்பட்டதும் பார்த்தோம். இவர் வந்து பவன் கல்யாண் வந்து துணை முதலமைச்சர் தேர்வு செய்யப்பட்டது கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவர் அழைக்கப்பட்டு அல்லு அர்ஜுன் வந்து அதில் கலந்துக்கவே இல்லைன்றதை பெரிய அளவில் பேசப்பட்டது, ஆந்திரா முழுவதும் பேசப்பட்டது.
இன்னொன்னு, அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சார நேரத்துல கூட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கு தான் வந்து பிரச்சாரம் பண்ணாரு.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே இங்கே சினிமா இப்போ எந்த கட்சியாக இருக்கட்டுமே, இப்போ காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமா சாயல், சாரி ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான அந்த ஒய்எஸ்ஆர் பார்ட்டியில் வந்து சினிமா நடிகர்கள் யாரும் இல்லை. ஆனால் வந்து அங்கே ஒரு நடிகை தேவைப்படுறாங்க, ரோஜா தேவைப்படுறாங்க. இப்போ இங்கே சந்திரபாபு நாயுடு குடும்பமே சொல்ல வேண்டாம், அவர் ஜூனியர் என்டிஆர் எல்லாருமே இருக்கிறாங்க. பெரிய அளவு நெருக்கம் இல்லைனா கூட அந்த சினிமா அங்கே மொத்தம் ஆந்திராவை ஆளக்கூடியது சினிமான்ற அந்த கேட்டினா அந்த பெரிய இண்டஸ்ட்ரி தான் வந்து மறைமுகமாக ஆண்டுகிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து கேட்டினா யாருமே அங்கே சினிமா இல்லாமலாம் இல்லை. இவ்வளோ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆருடைய மரணத்துக்கு பிறகு தான் வந்து மிகப்பெரிய பேரணிலாம் நடத்தி ஆட்சியை பிடிச்சார். அவருக்கு எதுக்கு வந்து ரோஜா தேவைப்பட்டாங்க? சினிமா கவர்ச்சியும் இருக்குது, சினிமா ஆளுமைகள் வந்து வச்சு தான் அங்கே ஆந்திர அரசியலே இருக்குது. இப்போ எதுக்கு இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் வந்த சில காட்சிகள் தான் பிரச்சனை. இது உண்மையிலேயே இது வந்து ஒரு மரணம் நடந்து இவர் சினிமாவில் இவர் வந்து ஒரு தியேட்டருக்கு போனார், அங்கே வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, அங்கே வந்து ஒருத்தர் இறந்தாங்க, அவங்க அதனால் வந்து அந்த அதுக்கு நீதிக்காக வந்து கைது பண்ணுறாங்கலாம் கிடையாது, அரசியல் காரணம்தான்.
இது இறந்தவங்களுக்கு கூட ஒரு 25 லட்ச ரூபா கிட்ட நிவாரணம்.
அதுதான் நான் சொல்கிறேன், இறந்தவனுக்கு நிவாரணம் கொடுத்தாச்சு. இது வந்து கடந்த காலத்து நடக்காமல் இல்லை, தமிழ்நாட்டில் கூட நடந்திருக்கு. அஜித்தோட ரசிகர் இறந்துருக்கிறாரு, விஜயோட ரசிகர் இறந்துருக்கிறாங்க, இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இது வந்து இந்த கைது வந்து அந்த இறந்ததுக்காக இல்லை, அது ஒரு காரணமாக சொல்லப்பட்டு இந்த கைது நடவடிக்கை வந்து கேட்டினா ஒரு அரசியல் இருக்குது, இதுக்குள்ள அரசியல் இருக்குது. ஏன்னா அவர் வச்சிருந்த வசனங்கள்லாம் அந்த படத்தில் வந்து ஒரு உள்குத்து இருக்குது. ஏன்னா சமீபத்தில் பார்க்குறேன், அதை பற்றி வந்து இவ்வளோ டீப்பாக யாரும் இருக்கணும். ஒரு நடிகர் பேசுனா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ராஜேந்திர பிரசாத்னு ஒரு நடிகர், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, செம்மர கடத்துறவன்லாம் வந்து ஹீரோவா கேட்குறது யார்? ஒரு நடிகர். நான் 30 வருஷமாக நான் நடிச்சிருக்கிறேன், செம்மர கடத்துறவர் வந்து ஹீரோ, அதை தடுக்கிற போலீஸ் வந்து வில்லனான்னு சொல்லி கேட்குறாங்க. சினிமாவில் இதெல்லாம் பார்க்க முடியுமா சார்? சினிமாவில் ஹீரோக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க. இங்கே நான் பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இங்கே வந்து அரசியல் வந்து allu arjun வந்து அரசியல் வளையத்துக்குள்ளே கொண்டு வரப்படுறாரு அப்படின்னு கேட்டேன். இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவர் பேசின ஒரு வசனம் இருக்கு. என்னென்னு கேட்டால், இங்கே தமிழ்நாட்டு வந்தனால இங்கே இந்த மண்ணோட மொழியை தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பார்வையாக அங்கே பார்க்கப்படுது ஆந்திராவில். அதாண்டி கேட்டிங்கன்னா அவர் ஒரு கேரக்டர் வைக்கிறாருன்னு கேட்டால், முதலமைச்சரோட சேர்ந்து நான் ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அங்கே ஃபோட்டோ எடுக்கிற பிரச்சனை இருக்குது. ஏன்னா allu arjun வந்து அவர் வந்து பவன் கல்யாண் துணை முதலமைச்சரான போது ஒரு ஃபேமிலியாக குரூப்பாக வந்து இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி கூடும்போது நான் வரலன்னு சொல்லிட்டார். அந்த ஃபோட்டோவில் வந்து நான் நிற்கணும், வந்தால் நிற்கணும், அதை தவிர்த்துக்கிட்டார். அது காரணம் அவங்க குடும்ப பின்னணியில் இருக்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இருக்கலாம், பல சொத்து பிரச்சனை இருக்குது. இதை தாண்டி வந்து கேட்டிங்கன்னா சந்திரபாபு நாயுடுவோட தலையீடு இதில் இருக்குமா, இந்த அவருடைய தலையீடு இந்த கைதில் இருக்குமான்னு சொன்னால், சந்திரபாபு நாயுடு அப்படியே இருந்தால் கூட பவன் கல்யாண் அதை தடுத்திருப்பார். ஒருவேளை பவன் கல்யாணுக்கு இந்த வந்து கைது நடவடிக்கை வந்து இன்வால்வ் ஆகலை அப்படின்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைனா கூட சந்திரபாபு நாயுடு வந்து வந்து கைது நடவடிக்கை செய்கிறாருன்னு வச்சுங்க, செய்கிறேன்னா அதை தடுக்கிற இடத்துல யார் இருந்திருப்பாங்க? பவன் கல்யாண். அப்போ பவன் கல்யாணுடைய ஆசீர்வாதத்தில் தான் இந்த கைது நடவடிக்கை இருக்குது.
ஆசீர்வாதம்.
ஆமாம், அந்த பவன் கல்யாணுடைய ஆசீர்வாதத்தில் தான் இந்த கைது கேட்டால் காவல்துறைக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பியிருப்பாருன்னு நான் சொன்னேன். கைது நடவடிக்கை அவருடைய அனுமதி இல்லாமல் நடக்கலை. இப்போ சந்திரபாபு நாயுடு தான் பண்ணியிருக்காருங்க நேரடியாக கேட்டால், அதில் முதலமைச்சரோட சேர்ந்து போட்டோ எடுக்கிறது என்ன தான் அவன் சொல்கிறான் அந்த படத்தில் வந்து என்ன வந்து குறித்து தான் வந்து அந்த காட்சியை வச்சிருக்கிறான்னு அவர் நினச்சிருந்தாருன்னா, அவர் அப்படி அதுக்காக அவர் நடவடிக்கை எடுத்து கைது நடவடிக்கை இருந்தாக்கா அதை இவர் தடுத்திருப்பார். அந்த சித்தப்பா ரோலில் யார் இருக்கிறாங்க? சித்தப்பாவை யார் இருக்கிறாங்க? இங்கே மாமா தான். ஆனால் படத்தில் சித்தப்பா. அப்போ வந்து மாமா வந்து நீ வந்து முதலமைச்சராக்கிறதுக்காக வந்து மாமாவை நீ முதலமைச்சராகிற, முதலமைச்சரை வீழ்த்தி மாமாவை நீ முதலமைச்சராக பார்க்குறியா? அப்போ சந்திரபாபு நாயுடு வீழ்த்தி பவன் கல்யாண் நீ முதலமைச்சராக்க போறியா அப்படின்னு சொல்லி ஒருவேளை சந்திரபாபு நாயுடு நடவடிக்கை எடுத்திருந்தால் அதை தடுத்திருப்பார். யார் தடுத்திருப்பார்? சித்தப்பா தடுத்திருப்பார், அதாவது மாமா தடுத்திருப்பார். ஆனால் அங்கே குறி வச்சதே என்னன்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சர்ன்ற அந்த இதில் வந்து துணை முதலமைச்சர் தான் இவர் சாடி இருக்கிறாரு. யார் சாடி இருக்கிறாரு?
அல்லு
இவர் வந்து அல்லு வந்து சாடி இருக்கிறாருன்னு தெரிய வருது. அதனால பவன் கல்யாண் தான் இந்த கைதுக்கு பின்னாடி இருக்கிறாருன்னு ஒரு தகவல். இது ஒரு தகவல். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவலாக வந்து சினிமாவில் இருக்கிற அந்த குடும்பங்கள் இருக்கு இல்லையா, இந்த 4 குடும்பங்கள் சொன்ன 4 குடும்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் மேலே வந்து ஒரு பொறாமையில் இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மெகா வெற்றி, 300 கோடி 1000 கோடி எட்டிடுச்சு, 2000 கோடி வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க.
300 கோடி கிட்ட சம்பளம்,
சம்பளம் 1000 கோடி வசூல், இது ரொம்ப முன்னாடியே அட்வான்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. இப்போது அதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1000 கோடி சொத்து உள்ள மோகன் பாபு வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை நடக்குது, தகராறு நடக்குது.
தகராறு,
அந்த தகராறில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து கடுமையாக வந்து இவர் வந்து பத்திரிகையாளர் சாடி இருக்கிறார். ஒட்டுமொத்த பத்திரிகை, ஆந்திரா பத்திரிகையும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு எதிராக இருக்குது. யாருக்கு? மோகன் பாபுக்கு எதிராக இருக்குது. அந்த பத்திரிகையாளருடைய கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆன ஒரு விஷயத்தை, அதுவும் வந்து ஒரு 25 லட்ச ரூபாய் இவர் வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்துக்கும் கொடுத்துட்ட நிலையில் வந்து இவர் வந்து இப்போ வந்து கைது பண்ணுறது வந்து கேட்டால் அந்த சம்பவத்தை திசை திருப்புறதுக்காக, அதாவது மோகன் பாபு பத்திரிகையாளர்களை வந்து தாக்குன அந்த விஷயத்தை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை, அதாவது ஒட்டுமொத்த மீடியாவும் வந்து இவருக்கு எதிராக இருக்குது, மோகன் பாபு மீது நடவடிக்கை எடுக்கணுன்ற அந்த ஒரு அந்த அந்த குரலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டம்மி ஆக்கணும், அமுக்கணுன்றதுக்காக, இல்லை அதை திசை திருப்பணுன்றதுக்காக இவங்க என்ன கேட்டால் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்க போகிறாங்க. எப்படியும் வந்து விசாரணைன்ற அடிப்படையில் கொண்டு போகிறாங்க.
விசாரணை,
அது பண்ண, ஆனால் மீடியாக்களுடைய கவனத்தை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐகான் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து Icon star வந்து ஆந்திராவில் ஸ்ட்ராங்காக கால் ஊனிட்டார் தான் இருக்கும்.
icon star.
கவலையப்படாதீங்க. இந்த படத்தில் வந்து எல்லா படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ ரோல் வரும். இதில் வரல, இந்த படத்தில் வரல. ஆனால் அங்கே வந்து அந்த கடைசியாக அந்த குண்டு வெடிக்குது இல்லையா, அதுதான் வந்து எதிர்பார்ப்பு புஷ்பா 3க்கு. இப்போ வந்து சொன்னேன், இந்த கைது நடவடிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு வெடிக்கிற மாதிரி தான். புஷ்பா 3யை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மக்கள் எதிர்பார்க்கலாம். பல அரசியல்கள் கண்டிப்பாக அதில் இருக்கும். இதில் அரசியல் கொஞ்சம் மேலோட்டமாக இருந்தது. அதில் வந்து அரசியலே இல்லைன்னு சொல்ல முடியும். இதில் வந்து அரசியல் மேலோட்டமாக இருந்தது. ரொம்ப டீப்பான அரசியலாக வந்து புஷ்பா 3யில் இருக்கும், நோ டவுட்.
குடும்பத்துக்குள்ளேயே அல்லு அர்ஜுனுடைய வளர்ச்சியை யாராலையும் பொறுத்துக்க முடியல.
குடும்பத்துக்குள்ளே மட்டும் இல்லை, ஆந்திராவிலேயே யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆமாம் சினிமா வட்டாரம் உட்பட இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பல பிரச்சனைகள் பேசப்படுது. மரக்கடத்தல் விஷயம் பெருசாக பேசப்படுது. இங்கே மரக்கடத்தல் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து இங்கே மரக்கடத்தல் போலீஸ் அதிகாரியை வந்து ரொம்ப கொச்சப்படுத்தின மாதிரி இருக்குது. அது ஒரு காரணம். ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அதில் வச்சுருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் அதிகாரியோட வேன் வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து விழுந்துடுது. இவர் மோதி அதுக்கப்புறம் அவர் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து அந்த யூரின் போகிற காட்சி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து போலீஸை வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரி தான் அது. அந்த காட்சி வச்சிருக்கக்கூடாது. அதுவும் கூட இருக்கு. ஒரு வகையில் வந்து கேட்டிங்கன்னா இது சொல்கிறாங்க, இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அல்லு அர்ஜுன் வந்து அந்த சினிமா தியேட்டருக்கு வந்தபோது அங்கே நடத்தின அந்த லட்டி சார்ஜால தான் வந்து செதறி ஓடினாங்கன்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுனுடைய ஆதரவாளர்கள் சிலர் பேசுகிறாங்க. சிலர் என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த மாதிரி நடந்திருக்காது, அவர் வரும்போது போலீஸ் வந்து லட்டி சார்ஜ் பண்ணாங்க மக்களை கலையிறதுக்கு, அந்த தள்ளுமுள்ளில் தான் அந்த பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து கேட்டிங்கன்னா pushpa 2 அரசியல் ஆயிடுச்சு. புஷ்பா 3 வந்து மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர அரசியலில் வந்து மாற்றத்தை ஒன்று, ஆந்திர அரசியலே இப்போ புரட்டி போடுற அளவுக்கு இன்றைக்கி வந்து அந்த புஷ்பா படம் வந்து மாறி இருக்குன்றது தான் உண்மை.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.